1/1/2024 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பாரத தேசத்துக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் காலபுருஷன் சொல்லக்கூடிய நவகிரகங்களின் வலிமையை கொண்டு சுயற்சி முறையில் இயங்கக்கூடியதை நாம் அடிப்படையில் எனது கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். 2024 12 ராசிகளுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதனுடைய ஏற்றத்தாழ்வுகள் என்ன என்பதை நான் இப்போது ஒவ்வொரு ராசி வாரியாக பார்ப்போம். முதலாவதாக மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம குருவின் காலம் இருந்து இரண்டாவதாக குரு மாறப்போகிறார். அதனால் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய 12 ராசிகளிலேயே மேஷராசி நெருப்பு கிரகத்தில் பிறந்தவராக இருப்பார். சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு இந்த 2024 தனவரவும், ரொம்ப நாளாக நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடும். எதை நல்ல செயல்களை ஏற்படுத்துகிறாரோ, சில பேர் கோல்டு வாங்குவதோ அல்லது கிரகப்பிரவேசம் பண்ணுவதோ சுப காரியங்களை நடத்தக்கூடிய குரு பகவான் நல்ல பலமாக அமைந்திருப்பதால் அவர் எடுத்த காரியங்களையும் பொருளாதார ரீதியாகவும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். வாழ்க்கையில் 12 ராகு இருப்பதால் வெளிநாடுகளுக்கு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாடுக்கு செல்ல வாய்ப்பு கண்டிப்பாக உண்டாகும். இவருக்கு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் மிகவும் உதவுவார்கள் என்பதை நமக்கு தெரிகிறது. அரசாங்கத்தில் நன்மையும் அரசாங்கத்துக்கு இவர்கள் செய்ய வேண்டிய சலுகையும் இரண்டு பேருக்குமே நல்ல உடன்பாடுகள் இருக்கும். பொதுவாக அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரிகளை இவர் கட்டுவார்கள், அதுக்கு உண்டான சூழல் ஏற்படும். அரசாங்கத்தால் இவருக்கு கிடைக்க வேண்டிய பலன்களும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் அச்சமில்லை என்பது மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு பொற்காலம் என்று சொல்ல முடியும். மேஷராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். இத்தனை நாளாக இருந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல மார்க்குகளை எதிர்பார்க்க முடியும். அரசுக்கு சம்பந்தப்பட்ட வேலைகளில் செயல்படுபவர்களுக்கு அரசுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி கல்யாணமே ஆகாத மணப்பெண் மணப்பையன்களுக்கும் நல்ல நல்ல சம்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. கண்டிப்பாக 2024 மங்கள சத்தம் கேட்கும் என்று சொல்ல முடிய அமைப்பும், குழந்தை இல்லாத வாக்கிற்கு குழந்தை கண்டிப்பாக உருவாகும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. மேஷராசியில் பிறந்த மணப்பெண் மணப்பெண்களுக்கு கல்யாணம் ஆகாதவர்களுக்கு உண்டு. வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கட்டட உபகரணங்கள், செங்கல் சூளை, எலக்ட்ரிக்கல் ஐட்டம், குவாரி, மணல், வீட்டுக்கு உண்டான உபகரணங்களை விற்பனை செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். இவர்கள் இயற்கையாகவே சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ராசிக்காரர்களாக இருப்பதால் எல்லா விதத்திலையுமே வெற்றி அடைவார்கள். தனவரவும் பொருள் வரவும் லேண்டுகள் வாங்கி விற்பதிலேயே சிறப்பாக செயல்படுவார். இவர்கள் தனிப்பட்ட முறையில் அவர்கள் சொத்து சேர்ப்பதற்கும் அசையா சொத்துக்கள் சேர்ப்பதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 12 ராசிகளில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு அமோகத்தை கொடுக்கும் 2024 என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இவர்கள் வழிபட வேண்டிய முருகன் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக சத்துருக்க தோஷத்தை விடுதலை அடைவார்கள் அப்படின்னு சொல்லலாம்.